இந்த அருமையான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி. நம்ம இப்போ பண்ருட்டி பலா மேம்பாட்டு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு அமைச்சு நம்ம பண்ருட்டி பலாவுக்கான சிறப்பை முன்னெடுத்துட்டு இருக்கோம். சமீபமாக கடந்த 3 ஆண்டாக பண்ருட்டி பலா திருவிழா நடத்துகிறோம். ஏன் இந்த திருவிழா நடத்துகிறோம் அப்படின்னா, பண்ருட்டி பலாவினுடைய சிறப்பை வெளியில் கொண்டு போனாதான் அதனுடைய விற்பனை வாய்ப்பும் நம்ம வந்து பண்ண முடியும். அதில் நம்ம வந்து பலாப்பழத்தில் ஐஸ்கிரீம், கெமிக்கல் இல்லாமல் ஐஸ்கிரீம் பண்ணுறோம் நம்ம. அதே போல் சிப்ஸு, பிஸ்கெட்டு, காஃபி பவுடர், ஒரு ஒரு பொருள்லையும் நம்ம மதிப்பு கூட்டி அதை பொருளாதார ரீதியாக வந்து கொண்டு வரோம். இது ஒரு தனிநபராக நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இது அரசாங்கமும் இதை வந்து கூட சேர்ந்து செய்யணும். அதே சமயத்தில் வந்து நம்ம IIHRல வந்து பலாப்பழத்தினுடைய சாறு, தம்பி எப்படி முந்திரி பழ சாறு செய்கிறாங்களோ அதே போல் பலாப்பழ சாறு வந்து ஜூஸ் மாதிரி, இப்போ எப்படி நம்ம வந்து பெப்சி கோக் குடிக்கிறோமோ அதே போல், அதாவது அதே போலனா அந்த பேக்கிங்கில் நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே 6 மாதம் வச்சிருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி அவங்க வச்சிருக்காங்க. இப்போ சாதாரணமாக நான் ஒரு விவசாயி, நான் போய் அந்த பயிற்சி எடுத்து அதை என்னால் பண்ண முடியாது. ஏன்னா லட்சக்கணக்கான ரூபா அதில் வந்து நம்ம வந்து பணம் கட்டி தான் அதை நம்ம செய்யணும். ஆனால் இப்போ அரசாங்கம் நிறைய மானியங்களை கொடுக்குறாங்க, நிறைய பணங்கள் விவசாயிகளுக்காக செலவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி இமிடியட்டாக பயனுள்ள திட்டங்களை வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு இப்போ நம்ம வேளாண் அறிவியல் நிலையம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கு. இப்போ அந்த வேளாண் அறிவியல் நிலையத்தில் இந்த பயிற்சி நம்ம மாவட்டத்திலே இருந்ததுன்னா நாம பயனடைய முடியும். நம்ம இங்கிருந்து அத்தனை விவசாயிகளும் அங்கே போகிறத விட நாம நம்ம இடத்துக்கு அந்த பயிற்சி வந்து வரணும். அதே போல மதிப்பு கூட்டுதல்னு பார்த்துட்டா 2 விதத்துல வந்து நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். ஒன்று வந்து கோல்டு ஸ்டோரேஜில் வைக்கலாம், ரெண்டாவது ட்ரை பண்ணணும். நம்ம சோலார் ட்ரையர், எலக்ட்ரிக்கல் ட்ரையர் வந்து ஒவ்வொரு ஜோன்லையும் நம்மளுக்கு வந்து இருக்கணும், கிராம அளவுலேயே இருக்கணும். கோல்டு ஸ்டோரேஜில் நம்ம வச்சோம்னா எலக்ட்ரிசிட்டி இஷ்யூ நிறைய இருக்கு. அதே நம்ம ட்ரை பண்ணி பேக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதனுடைய செல்ஃப் லைஃப் 6 மாதம் 1 மாதம் இருக்கும், நம்மளுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவை வந்து இருக்காது. ஸோ அப்போ ஒவ்வொரு பல விவசாயிக்கும் ஏற்கனவே சோலார் ட்ரையர் மானியத்தில் கொடுக்குறாங்க, இருந்தாலும் அதை இன்னும் எளிமைப்படுத்தணும். எத்தனை பேர் இந்த ஒரு கிராமத்துல சோலார் ட்ரையர் கிடையாது. இப்போ அண்ணன் திருமலை வச்சிருக்காரு, அவர் ஐயா ஒருத்தர் தான் வச்சிருக்காரு. ஆனா இந்த பழம் அவ்வளவையும் நம்ம வந்து அதை ட்ரை பண்ணி பேக் பண்ணி வச்சிட்டோம்னா செல்ஃப் லைஃப் வந்து அது வந்து அதிகம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பலா திருவிழாவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இதை வெளியே கொண்டு வரணும். இப்போ ஒட்டு பலா நிறைய வந்துடுச்சு. இப்ப பண்ருட்டி பலாவுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு, அது இந்த பகுதிக்கான பலா தான். இப்ப நம்ம ஒரு 1.5 வருஷத்துல விளையக்கூடிய ஒட்டு ரகம் வந்திருக்கு, இன்னும் மற்ற சிவப்பு பலாலாம் வந்திருக்கு. அந்த பயிரை இங்க சாகுபடி பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய நிலப்பரப்பை முழுக்க அது ஆக்குபை பண்ணிக்கும். நம்மளுடைய பண்ருட்டி பலாவுக்கு சிறப்பே இருக்காது. இந்த பண்ருட்டி சுந்தரம் பலாவுக்கு சென்னை வரைக்குமே சிறப்பு இருக்கு. சுந்தரம் பலான்னா அதுக்கான விலை இருக்கு. அப்ப எப்ப நம்ம ஒட்டு ரகத்துக்கு அங்க போறோமோ அது பெருசா இருக்கும் ஐயா, பெருசா இருக்கும்.
இது ஒவ்வொரு மரமுமே ஒரு ரகம் தாங்க ஐயா. இங்க இருக்கிற ஒவ்வொரு பலாவுமே ஒரு ரகம். இப்ப எப்படி நம்ம ஒரு அப்பாவுக்கு வந்து ஒரு 5-6 பிள்ளைங்க பிறக்குறாங்களோ ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அந்த குணங்கள் இருக்கும். ஆனா ஒவ்வொன்றும் அதுக்கு தனி சிறப்பு இருக்கும் அதுக்கு. அப்ப நம்ம பகுதிக்கான அதை நாம விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம வந்து அதை கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயுமே ஒரு அவரை, சுரை, பீர்க்கு இது எல்லாமே நம்ம கையில இருந்தது, பாகல் முதல் கொண்டு. ஆனா இன்னைக்கு நம்ம எந்த வீட்லயும் காய்கறி செடியே இல்லை. காரணம், நம்ம விதையை விட்டுட்டோம். அந்த விதையை விட்டுட்டோம். அந்த விதையை விட்டதுனால இன்னைக்கு முழுக்க ஹைபிரிட் விதையாயிடுச்சு. இன்னைக்கு நம்ம நாட்டு விதையை தேடி.
விதையை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி பண்ருட்டி பலாவை வந்து ஒட்டு ரகமா இல்லாம விதைகள் மூலியமாவே சிறப்பான ரகங்கள் இருக்கு. ஜெயராமன் பலான்னு இருக்கு. நம்ம மணிகண்டனுடைய அப்பா அவங்க ஜெயராமன் பலா ஒரு மரம் 1.5 டன் காய்க்குது, நாட்டு ரகம். அப்ப இவனுடைய சிறப்பை நம்ம வெளியே கொண்டு வரணும். மதிப்பு கூட்டுதலுக்கு உகந்ததான ரகம். ஏன் அப்படின்னா சீக்கிரமா அந்த சொலையை பிச்சு எடுக்க முடியும். இன்னைக்கு மேன் பவர் ரொம்ப கம்மி. அப்ப இதை போல சிறப்பான ரகங்கள் நாட்டு ரகத்துல இருக்கு. அப்ப இதை நம்ம வந்து சென்னை ட்ரேட் சென்டர்ல நடத்தணும். இங்க மதிப்பு கூட்டணும், அங்க விற்பனை வாய்ப்பையும் ஏற்படுத்தணும். அதே மாதிரி இங்க இப்ப வந்து நிறைய பேர் இப்போ இன்டர்நெட் இருக்கிறதுனால வெளியில நம்ம பலாப்பழத்தை பார்சல் மூலியமா காயா அனுப்ப முடியும். ஒரு 2 நாள் 3 நாள்ல போய் சேர்ந்துரும். ஆனா அதுக்கு நம்மளுடைய போக்குவரத்து துறை, அது அரசு போக்குவரத்தா இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய இந்தியா போஸ்ட், அதுலயும் இப்பெல்லாம் பார்சல் அனுப்ப முடியும். இப்ப இந்த மாதிரியான அந்த ஒரு நெருக்கடியான சூழலுக்கு பலா விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இப்ப நம்ம எல்லா இடத்துலயுமே ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்கு, நம்ம எடுத்துட்டு போய் அங்க போட முடியும். ஸோ ரயில்வேல சீக்கிரமா போய் ரீச் பண்ண முடியும். சென்னை ஆகட்டும் இன்னும் மற்ற நகரங்களுக்கு ரீச் பண்ண முடியும். அப்ப அந்த போக்குவரத்து வசதி நமக்கு இன்னும் எளிமைப்படுத்தி அந்த வசதி ஏற்படுத்தி கொடுத்தோம்னா இன்னும் நம்ம அந்த பொருட்களை வீணாக்காம அதை பொருளாதார ரீதியா வந்து கொண்டு வர முடியும். அதே மாதிரி முந்திரிக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு வெளிநாட்டு கொட்டைகள் இறக்குமதி பண்றோம். இறக்குமதி பண்றதுனால நம்மளுடைய கொட்டையினுடைய மகத்துவம் வந்து குறைஞ்சிருச்சு. குறையுன்னா காசு வந்தாதான் வேல்யூ. நம்ம என்னதான் அது சத்தா இருந்தாலும் கூட இன் டேர்ம்ஸ் ஆஃப் மணியா மாத்தும் போதுதான் அதற்கான வேல்யூ இருக்கு. அது பல பலன் இருக்கு, ஷைனிங்கா இருக்கு, நல்லா பெருசா இருக்கு, யூனிக்கா இருக்கு. ஆனா நம்மளது நாட்டு ரகங்கள் வந்து நம்ம அதை எதை முன்னிறுத்தணும், அதனுடைய சத்துக்கள் தான். சுவை, சத்து, இது நம்மள பண்ருட்டி நிகருக்கு பண்ருட்டி தான். அப்ப இதை வந்து ஒரு சாதாரண விவசாயி இதுல இவ்வளவு சத்து இருக்கு, இதெல்லாம் நம்ம லேபிளிங் பண்ணி கொண்டு போறது அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த முந்திரிக்கும் புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. இது அரசாங்கம் ஒரு பெரிய ப்ரமோஷனாவே பண்ணணும். ஒரு ஹைவேலையோ டிவி நிகழ்ச்சிகள்ல இதை அரசாங்கம் ப்ரமோட் பண்ணணும். அப்பன்னா தான் வந்து இது இன்னும் நிறைய ரீச் ஆகும். ஏன் நம்ம வாங்கணும், ஏன் வந்து நம்ம பண்ருட்டி பலாவை வாங்கணுங்கிறத இது அரசு வந்து இதை வந்து எடுத்துக்கிட்டு செய்யும் பொழுதுதான் இன்னும் வந்து அதை வந்து ஆக்கப்பூர்வமா இருக்கணும்னு என்னுடைய வேண்டுகோள்.
பண்ருட்டி முந்திரிய வாங்கணும்.
நன்றி, வணக்கங்க.